வணக்கம். அனைத்து வகை ரேஷன் அட்டை குடும்பங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசுடைய ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். ரேஷன் கார்டு வகையை மாற்றிக்கொள்றது தொடர்பாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. புதிய ரேஷன் கார்டு வச்சுக்கிறவங்க, அதோடைய புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பிச்சிருக்கிறவங்க, இவங்க அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்னென்ன ரேஷன் கார்டு வந்து புழக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத அவங்க கட்டாயம் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறது ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நீங்கள் என்ன ரேஷன் கார்டு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதும், நீங்கள் எந்த ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து தெரியும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கார்டு ஒதுக்கீடு செய்யப்பட்டு ரேஷன் கடைகள் மூலமாக வந்து பொருட்கள் வந்து விநியோகம் வந்து செய்யப்படும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்களுடைய பொருளாதார அளவுகோல்களுக்கு ஏற்ப 5 வகையான ரேஷன் கார்டுகள் வந்து உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை மூலயமா வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், அப்படி இல்லைனா புதிய ரேஷன் கார்டு வாங்குறவங்களா இருக்கட்டும், அப்படி இல்லைனா ரேஷன் கார்டு விண்ணப்பிக்கிறவங்களாவே இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி அனைவருமே வந்து தமிழ்நாட்டில் என்னென்ன ரேஷன் கார்டு வந்து புழக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத கட்டாயம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா PHH அட்டைதாரர்கள். இவங்க வந்து முன்னுரிமை குடும்ப அட்டைதாரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க வந்து வறுமை கோட்டிற்கு கீழே, அதாவது பிலோ பாவர்ட்டி லைன் சொல்கிறாங்க இல்லையா, வறுமை கோடுன்னு, அதுக்கு கீழே உள்ள குடும்பத்தினர் வந்து இந்த கார்டை வந்து உணவுப் பொருள் வழங்கல் துறை வந்து கொடுக்குறாங்க. இந்த கார்டு வச்சுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் அரிசி, கோதுமை மற்றும் பார்த்தீங்கன்னா பிற அத்தியாவசியமான பொருட்கள் வந்து மானிய விலையில வந்து கொடுக்கப்படும். அதுதான் வந்து இந்த PHH குடும்ப அட்டைதாரர்கள் அப்படிங்கிறது. அதே போல் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை இல்லாத குடும்பங்கள், அதாவது NPHH குடும்ப அட்டைதாரர்கள். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஓரளவு வந்து பின்தங்கி இருக்கக்கூடிய குடும்பத்தில் சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ரேஷன் கடைகளில் பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்கள் இது எல்லாமே வந்து மானிய விலையில அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் PHH அட்டை இருக்காங்கல்ல, அந்த அட்டைதாரர்களுடைய இவங்களை வந்து வச்சு ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சலுகைகள் வந்து இந்த NPHHக்கு வந்து குறைவாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முன்னுரிமை பெற்றவங்களா வந்து விளங்குறது நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, PHH அட்டைதாரர்கள் அவங்க தான் வந்து முன்னுரிமை பெற்றவர்களாக வந்து பார்க்கப்படுறாங்க. இவங்க NPHH வந்து அவங்களோட ஒப்பிடும்போது இவங்க அவங்களுக்கு அடுத்த லைனில் தான் வந்து இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்தியோதய அன்ன யோஜனா, அதாவது AAY card அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. இந்த கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வகை ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து ஒரு குடும்பத்துக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 கிலோ அரிசி வரைக்கும் விநியோகம் வந்து செய்யப்படுது. சமூகத்தில் விளிம்பு நிலையில் இருப்பவர்களாக வந்து இவங்களை வந்து கருதுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அரசுடைய திட்டங்களில் இவங்களுக்கு முன்னுரிமை வந்து அதிகமாக வந்து கொடுக்கப்படுது. இது தவிர பார்த்தீங்கன்னா நியாய விலை கடைகளை பொறுத்த வரைக்கும் அரசு சார்பில் கொடுக்கப்படக்கூடிய அனைத்து பொருட்களும் வந்து பெறுறதுக்கான தகுதியானவங்க தான் இந்த AAY card தாரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. PHH card போலயே இந்த AAY கார்டும் மிகவும் முன்னுரிமை பெற்ற ஒரு கார்டாக தான் பார்க்கப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா NPHH பக்கத்தில் ஒரு ஹைபன் போட்டு S அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா சர்க்கரை விருப்ப அட்டை, அதாவது இந்த கார்டு வச்சுக்கிறவங்க அரிசி, கோதுமைலாம் இதெல்லாம் வந்து கிடைக்காது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள் என்றால் இந்த கார்டை வந்து விருப்பமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அரசுடைய பிற திட்டங்களில் வந்து மானியம்லாம் வழங்குறாங்களே, அது மாதிரியான மானியம்லாம் இவங்களுக்கு வந்து வழங்கப்பட மாட்டாது. ஆனால் இவங்க ஜீனி மட்டும் வாங்கிக்கலாம். அதனால இவங்க வந்து சர்க்கரை அட்டைதாரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா NPHH ஒரு ஹைபன் போட்டு NC அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இது வந்து பொருளில்லா அட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் முன்னேறிய வகுப்பினருக்கு இந்த கார்டு வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வகை ரேஷன் அட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு அட்ரஸ் ப்ரூஃபாக மட்டும்தான் நம்ம அவங்க வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த ரேஷன் அட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் எந்த விலை பொருட்களுமே எந்த பொருளுமே வந்து வாங்குறதுக்கு அவங்க வந்து முடியாது. ஸோ ரேஷன் கடையில் எந்த பொருளும் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு அட்ரஸ் ப்ரூஃபாக ஒரு அடையாளத்துக்கு இவங்க வந்து இந்த ரேஷன் அட்டையை வாங்கி வச்சுக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா APL வகையை சார்ந்தவங்க, அதாவது என்னன்னா அபோவ் பாவர்ட்டி லைன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வறுமை கோட்டிற்கு மேல் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால இவங்களுக்கு NPHHNC அப்படிங்கிற இந்த கார்டு வந்து வழங்கப்படுது. அதே போல எந்த ஒரு மானியமும் இவங்களுக்கு வந்து வழங்கப்பட மாட்டாது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஆங்கில எழுத்துக்களை வச்சு உங்களுடைய ரேஷன் கார்டு வகை என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரசு கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்னன்னா பொருளில்லா அட்டையாக மாற்றிக்கொள்ள விரும்புபவர்கள் இப்போது விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம லாஸ்ட்டாக ஒரு அட்டை பார்த்தோம்ல NPHHNC அப்படின்ட்டு. ஸோ அந்த அட்டைக்கு நாங்கள் வந்து மாற்றிக்கிறோம், எங்களுக்கு நாங்கள் எந்த பொருளும் நாங்கள் வந்து வாங்குறது இல்லை, ஸோ அதனால் நாங்கள் அந்த அட்டைக்கு மாற்ற வந்து விருப்பப்படுறோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து காருடைய வகையை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் தரப்புல இருந்து. ஸோ நீங்கள் அப்படி மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இ-சேவை மையம் மூலியமாகவோ இல்லை உங்கள் தாலுக்கா மூலியமாகவோ நீங்கள் உடனே ஒரு அப்ளிகேஷன் எழுதி கொடுத்து நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் 3,34,961 ரேஷன் அட்டைதாரர்கள் வந்து பொது விநியோக திட்டத்தின் கீழ் வந்து அத்தியாவசிய பொருட்களை வந்து பெற்று பயனடைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதே போல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து இருக்காங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக அந்த கலெக்டர் வந்து வெளியிட்ட அறிவிப்புங்கிறதுனால நான் இதை பற்றி மட்டும் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நியாய விலை கடைகளில் அத்தியாவசியமான பொருட்கள் பெற விருப்பம் இல்லாத வசதியான குடும்ப அட்டைதாரர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அத்தியாவசிய பொருட்கள் பெற விருப்பம் இல்லை அப்படின்னா தங்களுடைய உரிமத்தை விட்டு கொடுத்து ஏதுவாக உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறைக்கு கீழே அவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். வெப்சைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா www.tnpds.government.in அப்படிங்கிற அந்த வெப்சைட் தளத்துக்குள்ளார நீங்கள் போயிட்டு அந்த வெப்சைட் மூலயமா உங்களுடைய அட்டையுடைய உரிமத்தை வந்து விட்டு கொடுத்து பொருளில்லா ரேஷன் அட்டையாக வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள IAS வந்து சொல்லியிருக்காங்க. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, இது எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே பொருந்தும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நீங்கள் ரேஷன் கடையில் எந்த பொருட்களுமே வாங்கலை, உங்களுக்கு ரேஷன் கார்டு வந்து ஜஸ்ட் ஒரு அட்ரஸ் ப்ரூஃபாகவே தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் அட்டையுடைய வகையை மாற்றி நீங்கள் NPHHNC அட்டையாக வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். நீங்கள் இ-சேவை மையமாகவும் ஈஸியாக போயிட்டு இதை வந்து மாற்றிக்கொள்ளலாம். இந்த ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா போன மாதமே இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பொருள் இல்லாத ரேஷன் கார்டு வகையை மாற்ற விரும்புனீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அரசுடைய இந்த www.tnpds.government.in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு ஆன்லைன் மூலயமா நீங்கள் விண்ணப்பிச்சு கார்டை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைனா உங்கள் அருகில் இருக்கக்கூடிய இ-சேவை மையங்களுக்கு போயிட்டு இது மாதிரி என்னுடைய கார்டின் வகையை நான் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆதார் கார்டு ப்ரூஃபு, அது இல்லாமல் உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாத்தையுமே கொடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களுடைய அட்டை வகையை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து குடும்ப தலைவி தான் வந்து போய் பண்ணணும். ஸோ அந்த ரேஷன் அட்டையில் குடும்ப தலைவியோ தலைவனோ யார் வந்து குடும்ப தலைவராக இருக்கீங்களோ அந்த குடும்ப தலைவர் தான் போயிட்டு இந்த அட்டையுடைய வகையை வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகேவா? அப்படி இல்லை இ-சேவை மையம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நேரடியாக உங்களுடைய தாலுகா ஆஃபீஸ் போயிடலாம். நீங்கள் தாலுகா ஆஃபீஸ் போயிட்டு அங்கேயுமே போயிட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஈஸியாக வந்து ஒரு ஃபார்ம் மூலியமாக எழுதி கொடுத்து உங்களுடைய அட்டை வகையை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ள முடியும். அப்படி நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டீங்க, அதாவது உங்கள் அட்டையுடைய வகையை நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 15லேருந்து 20 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டரில் வீட்டுக்கே வந்து டைரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து அனுப்பிடுவாங்க. அதே போல் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது உங்களுடைய கார்டு வந்து பிஹெச்ஹெச் ஆவோ அல்லது வந்து என்பிஹெச்ஹெச் கார்டாகவோ இல்லைனா வந்து NPHHS கார்டாகவோ இல்லை AAY கார்டாகவோ இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய வறுமை கோட்டிற்கு மேல் நீங்கள் வந்து வளர்ந்து வந்துட்டீங்க, இந்த டைமில் நாங்கள் எந்த ஒரு ரேஷன் பொருளுமே வாங்கலை, எனக்கு இந்த கார்டு வந்து ஜஸ்ட் ஒரு அட்ரஸ் ப்ரூஃபாக தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தை சார்ந்தது தான், உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான், எனக்கு இந்த கார்டு வந்து அட்ரஸ் ப்ரூஃபாக போதும் வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களுடைய அட்டை நிலையை வந்து NPHHNCக்கு வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். இல்லை வேணாம் இருக்கட்டும்னா நீங்கள் விட்டுடலாம். இது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். உங்களை யாரும் வந்து ஃபோர்ஸோ கட்டாயமோ வந்து படுத்தலை. கவர்மெண்ட் தரப்புலேருந்தும் அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து வாங்காத அந்த பொருளை நம்ம விட்டு கொடுக்கும்போது வேறு ஒருத்தவங்களுக்கு அது வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் தரப்புலேருந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு அஃபிஷியலை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த சேவை தேவைன்னா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகே, நன்றி.